அனைவருக்கும் வணக்கமுங்க. நான் உங்க கொங்கு நாட்டு தமிழச்சி சே மோகனப்பிரியா முருகேசன் பேசுறேன். இன்னைக்கு நான் பேச எடுத்திருக்க தலைப்பு மாண்புமிகு மகளிர். மகளிர் தினத்தன்னைக்கு இந்த தலைப்பு விட்டுட்டு வேற எந்த தலைப்பை பத்திங்க பேச முடியும்? ஏன்னா மாண்புமிகு மகளிர் அப்படிங்கறது ஒரு பெரிய பதவி பட்டமா தாங்க பார்க்கப்படுது. எப்ப கரண்டியை புடுங்கிட்டு பெண்கள் கையில புத்தகத்தை கொடுத்தாங்களோ அன்னைக்கே பெண்களோட முன்னேற்றம் ஒரு படி மேலதாங்க இருந்திருக்கு. சங்க இலக்கியங்கள் முதல் இப்போ வரைக்குமே வீர தமிழச்சிகள் ஆயிரம் ஆயிரங்க. மை தீட்டுவாள், கண்களாலேயே கட்டளையிடுவாள். கருவிழிகளுக்கு மை தீட்டுவாள், கண்களாலேயே கட்டளையிடுவாள். கம்பு தோசை மட்டுமா சுடுவாள், கம்பு தோசை மட்டுமா சுடுவாள், கம்பு சுழற்றி வாள் வீசவும் செய்வாள். நாட்டிய நடனம் நளினமாய் ஆடுவாள், நாட்டிய நடனம் நளினமாய் ஆடுவாள். நாட்டையும் வீட்டையும் ஒரு சேர ஆளுவாள், நாட்டையும் வீட்டையும் ஒரு சேர ஆழ்வாள். அவள் தாங்க பெண். இதையும் தாண்டி ஆதியும் அந்தமும் நித்தமும் செய்வாள், ஆணிற்கு நிகரென நிமிர்ந்து நிற்பாள். அவள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வீட்டு ஜான்சி ராணி தாங்க. ஒரு பெண்ணால செய்யக்கூடிய எத்தனையோ விஷயங்களை ஆணால முடியாது, ஆணால செய்யக்கூடிய எத்தனையோ விஷயங்களை பெண்ணால செய்ய முடியாது. இதுதாங்க பிரபஞ்ச நியதியும் கூட. இதை ஏத்துக்க முடியாத சிலர் ஆண் தான் உயர்ந்தது, பெண் தான் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி மனிதர்களுக்குள்ள போட்டி போட்டுட்டு இருக்காங்க. மனிதர்களா? மனிதன் அப்படிங்கிற சொல் இருக்கு, மனிதி அப்படிங்கிற சொல் இல்ல. அந்த சொல் எங்கெங்க போச்சு? பெண்கள் வெறுமனே கவர்ச்சி பொருளாகவும் காட்சி பொருளாகவும் தாங்க இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுறாங்க. நம்ம பிறப்பு, நம்ம முதல் முதல் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய பிறப்பு உறுப்புல இருந்து நம்மளோட முதல் பசியை தீர்த்த மார்பகங்கள் வரைக்குமே இன்னைக்கு ஒரு கவர்ச்சி பொருளா தாங்க பார்க்கப்படுது. பத்து வயசு குழந்தை ஐம்பத்தி நாலு வயசு முதியவர்னால வேட்டையாடப்படுதுன்னா இன்னைக்கு இந்த சமூகம் பெண்ணை எப்படி பார்க்குதுன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. பெண்கள் தயாராகத்தான் இருக்கிறோம், நாங்கள் சாதிப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். அதற்கு எங்களது உடல் ஒரு குறையா? கிடையா. உடல் ஒரு குறையா? நீங்களே சிந்திச்சு பாருங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு பெண்கள் வெளியே வருவதனால் வீணாவதே இல்லைங்க. வெளியே வருவதனால் பெண்கள் வீணாகவதே இல்லை. உள்ளேயே இருப்பதனால் தான் ஊசி போகிறார்கள். இதை நம்ம எப்போங்க சரி செய்ய போறோம்? எத்தனை பேர் பொம்பளை பிள்ளைங்களை சரியா வளர்த்தல வளர்த்தலன்னு சொல்றீங்க? ஆண் பிள்ளைகள் சரியா இருந்தாலே பொம்பளை பிள்ளைங்கள் பாதுகாப்பாதாங்க இருப்பாங்க. இத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஒரு குடும்பத்துல அழுகை அப்படிங்கிறது பெண் பிள்ளைக்கு சொந்தமான ஒரு விஷயம் சொல்லி கொடுக்காதீங்க. அழுகை ஆண் பிள்ளைக்கும் சொந்தமானதுதான். ஏன் ஆம்பளை பிள்ளை அழுதா அசிங்கமா? கிடையாதுங்க. அது ஒரு உணர்வு. சிரிப்பு எப்படி எல்லாத்திற்கும் பொதுவானதோ அதே மாதிரிதான் அழுகையும் கூட. இங்க ஒரு சில கட்டமைப்புகள் பெண்களுக்குன்னே வைக்கப்படுதுங்க. பாரதி அன்னைக்கே சொன்னாரு, கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் அதை இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எதங்க நம்ம கற்புன்னு சொல்றோம்? ஒரு பெண்ணோட ஆடைய விமர்சனம் செய்யறோம், அவளோட நடவடிக்கைகளை விமர்சனம் செய்யறோம். அவ பேசினாலும் குத்தம், பேசலனாலும் குத்தம். பேசுனா வாயாடி ஊரையே வித்துருவா, பேசல அப்படின்னா ஊமை ஊரை கெடுக்கும். இதுதானே உங்களோட அழகான சித்தாந்தம். இதுல தயவு செஞ்சு பெண்ணை சிறைப்பிடித்து வைக்காதீங்க. பெண் அப்படிங்கறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம், ஆணுக்கு கிடைச்ச அற்புதமான பொக்கிஷம். உங்க கையில இருக்கக்கூடிய பெண்ணை நீங்க சரியா பயன்படுத்துனீங்கன்னா, அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி அவங்க நிக்கும் போது நீங்க உலகிற்கே முன்னோடியா தெரிவிங்க அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பெண் இருக்கா அப்படிங்கறத விட ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்காரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமா இப்ப பார்க்கப்படுதுங்க. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஒரு விஷயம் விவாத பொருளாவே இருக்குங்க. கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியான்னு. கற்பில் சிறந்தவள் கண்ணகியா மாதவியான்னு விவாதிக்கிற இந்த சமூகம் கோவலனை பத்தி பேசவே பேசாதுங்க. இப்படிப்பட்ட ஒரு மாய வலைக்குள்ளதான் பெண்கள் வந்து அடைப்பட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் சாதிச்சாலுமே பெண்கள் அப்படிங்கிறவங்க தனிப்பட்ட ஒரு விஷயமாதான் இந்த சமுதாயத்துல இன்னைக்கு வரைக்குமே பார்க்கப்படுறாங்க. இந்த மகளிர் தினத்தில் இருந்தாவது இந்த மாய வலை உடைக்கப்பட்டு உண்மையான சுதந்திரம் பெண்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு மாண்புமிகு மகளிர் என்னைக்குமே மாண்பு குறையாமல் இருக்க இந்த சமுதாயத்தின் உதவியை வேண்டி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.